Hi hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, weight loss பண்ணும்போது நம்ம ஃபேஸ் பண்ணுற ஸ்ட்ரகிளை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் weight loss ஜர்னியில் இருக்கீங்களா? நீங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Welcome to Pavi Nutrition channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ப்ரீஃபான இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன். So weight loss struggle, weight loss struggle எதனால் நடக்குது, என்ன ரீசன், ஸோ நம்மளுடைய weight loss கரெக்டான முறையில் போகல அப்படின்னா என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் weight loss ஜர்னியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய weight loss ஸ்ட்ரகிளுக்கு என்ன ரீசன் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறது எல்லாமே உங்களுடைய கட் ஹெல்த்தை தான். ஸோ கட் ஹெல்த்து க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கொடுக்குற நியூட்ரிஷனை அப்சர்வேஷன் பண்ணி உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸில் ஒரு weight loss ரிசல்ட் இருக்கும். ஸோ என்ன தான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலும், என்ன தான் ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலும், என்ன தான் கேலரி டிஃபிகல்ட் பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் weight loss நடக்காது. செகண்ட் ஒன், நீங்கள் பண்ண வேண்டியது டெய்லி பேஸில் உங்கள் பாடிக்கு என்ன ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கணும், எவ்வளோ கேலரியை பேர்ன் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். தேர்ட் ஒன், ஸோ எவ்வளோ நேரம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணால் உங்களோட எவ்வளோ கேலரி வந்து நீங்கள் பர்ன் பண்ணுவீங்க அப்படின்ற கெப்பாசிட்டி எவ்வளோ உங்களுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ கேலரி வேஸ்ட் பர்ன் பண்ணணும். பர்ன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் எடுக்க முடியும். என்ன மேம் புதுசு புதுசாக சொல்கிறீங்க? ஸோ கேலரியை எப்படி பர்ன் பண்ணணும், ஸோ என்ன மாதிரி பண்ணணும், எப்படி என்னால் ஸ்ட்ரக்சரோட weight loss பண்ணணும் அப்படின்னா ஃபோர்த்து டிப்ஸ். ஸோ டெய்லி பேஸில் நீங்கள் weight loss பண்ணுறது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப கவனம் பண்ணணும். ஸோ கேலரியை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் ஸ்ட்ரக்சர் எடுக்க முடியாது. ஸோ ஃபிஃப்த்து டிப்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இந்த பேக்கெட் ஐட்டம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய வெயிட் லாஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி டெய்லி பேஸில் ஆக்டிவிட்டீஸ் பண்ணி இன்ச் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபுட்டெல்லாம் இன்டேக் பண்ணி பெஸ்ட்டான weight loss அண்ட் இன்ச் லாஸை சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுங்கள். ஸோ என்னோட கைடன்ஸ் மூலம் உங்களுக்கு weight loss and inch loss and fat loss குவிக்காக எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியணும்னா என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட கைடன்ஸோட நீங்கள் weight loss பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மூலயமா நீங்கள் வெயிட் லாஸில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கிளியர் கட்டாக உங்களுக்கு புரியும். herballife மூலம் குவிக்காக weight loss பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட மீட் பண்ண. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் வந்து மீட் பண்ணுறேன். Take care, bye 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 viewers.